திருமாவளவன் நடத்திய மாநாட்டில் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமாவளவன் வந்து உங்களுக்கே தெரியும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிரதிநிதின்னு சொன்னார். அதனால் வந்து உங்களுக்கு அம்பேத்கருடைய கட் அவுட் வச்சது கரெக்டு. வள்ளுவருக்கு கட் அவுட் வச்சுருக்காரு, அதுவே ஏற்றுக்கொள்ள முடியாதது. நீங்கள் தான் சொன்னீங்க வள்ளுவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்னு சொன்னாலும் நீங்கள் வள்ளுவருக்கு ஏன் வச்சிங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கும் தெரியாது. இன்னும் நீங்கள் குழம்பிக்கிட்டு இருக்கீங்க, வள்ளுவர் எந்த மதத்தை சேர்ந்தவருங்கிறதே உங்களுக்கு தெரியல. அப்படி இருந்தாலும் ஒன்றும் புரியாமல் அவருக்கு ஒரு கட் அவுட் வச்சுட்டீங்க, ஓகே. அறிஞர் அண்ணாவுக்கு ஒரு கட் அவுட் வச்சுருக்காரு, அது உங்கள் இஷ்டம். ஏன்னா நீங்கள் திராவிட இதில் வந்து ஒட்டி போகிற ஆளுங்க, திராவிட இயக்கத்தின் தூண்கிறீங்க, திராவிட இயக்கத்துக்கு குரல் கொடுப்போங்கிறீங்க. ஒரு அண்ணாதுரை இதை கட் அவுட்டை வச்சுருக்காரு. எப்பவும் ஒரு பாராட்டி பேசின பெரியார் இதை வச்சுருக்காரான்னு தெரியல, நாங்கள் தேடி பார்த்தவரை அதை காணோம். இல்லைன்னா ஈவேரா அதையும் வச்சுருப்பார், வைக்கலை. முக்கியமாக கருணாநிதி கட் அவுட்டும் இல்லை, அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி. அடுத்து stalin கட் அவுட்டும் இல்லை. திமுககாரங்க பார்த்து கடுப்பாயிட்டாங்க. சரி, stalin இது அப்படின்னா கருணாநிதி கட் அவுட்டாச்சும் வைக்கணும்ல அப்படின்னு ரொம்ப கோபம். அவர்கிட்ட கேட்டால் பவள விழா மாநாட்டுக்கு ஏன் கட் அவுட் வச்சாங்களான்னு கேட்குறாரு. அதனால் அவங்களுக்குள்ள பங்காளி சண்டை, அதை பற்றி பேச விரும்பலை. ஆனால் 100 கட் அவுட் வச்சுருக்கார். அதை பார்த்துட்டு தான் யாருக்கும் ஒன்றும் புரியலை. ராஜாஜி கட் அவுட்டை வச்சுருக்கார், எனக்கே புரியலை. சனாதனத்தை பற்றி வாய்களியே பேசினார். பிராமணனை பிராமண ஆரியன் ஆரியன்னு 1008 தடவை சொன்னார். உங்கள் வன்னியரசு, உங்கள் கட்சிக்கு முன்னாடி பொதுச் செயலாளர் இருந்த வன்னியரசு திராவிட இது பிராமணர்களின் பூணூலை அறுப்பேன்னாரு. நாங்கள் தான் எதிர்த்து கொடுத்தோம், சரியான ஆம்பளை வந்து வெட்டிப்பார் அப்படின்னு சொன்னோம். பூணூலை வெட்டுவேன்னாரு, உங்கள் கட்சி இதில் தான் சொன்னார். இவ்வளவு செஞ்சவர் எப்படி பிராமணர் மேலே திடீர் பாசம் வந்ததை? மூச்சுக்கு மூச்சு சனாதனத்தை கிண்டல் அடித்த ஆள், பிராமணர்களை வந்து கொச்சைப்படுத்தினவருங்க ஆரியர்னு சொல்லி எப்படி உங்களுக்கு ராஜாஜி கட் அவுட்டை வச்சீங்க? இந்த படத்தை பாருங்கள், ராஜாஜி கட் அவுட் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. எனக்கு அதுக்கு தான் பதில் தெரிஞ்சாகணும், உங்கள் கொள்கையில் முரண்பாடு. ஆனால் நான் என்ன யோசிக்கிறேன்னா, நடந்தது மது ஒழிப்பு மாநாடு. இந்த மது ஒழிப்பு மாநாடுங்கும்போது ஏன் ராஜாஜி வச்சுருக்காருன்னா, கொஞ்சமாச்சும் அவருக்கு மனசாட்சி இருக்குது, ஒரு 10%. நான் நேற்றே சொன்னேன், கருணாநிதி மதுக்கடைகளை திறந்தபோது ராஜாஜி போய் உங்கள் காலை பிடிச்சி கேட்குறேன், மதுக்கடைகளை திறக்காதீர்கள், இளைஞர்கள் கெட்டு போவான்னு காலை பிடிக்க போனார்னு சொன்னேன். நாட்டுக்காக, வருங்கால இளைஞனுக்காக ராஜாஜி காலை தொட போனார் கருணாநிதி அவர்கிட்ட. போயான்ட்டு பண்ணலை, திறந்துட்டார் அவர். அதனால் திருமாவளவன் மதுவை கொண்டு வராதிங்கன்னு சொல்லி அன்னைக்கு கருணாநிதிட்டு போய் அவர் வந்து கேட்டுக்கொண்டதால் அவருக்கு மதிப்பளித்து அந்த ராஜாஜி கட்டவுட்டை வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். திருமாவளவனுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். உங்கள் மனசாட்சி உங்களை உறுத்தி இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தும்போது அதுக்கு வந்து பொருத்தமானவர் ராஜாஜி. ஏன்னா அவர் தான் அன்றைக்கி கருணாநிதியை தடுக்க சொன்னார். அதே மாதிரி நீங்கள் கருணாநிதிக்கு கட் அவுட் வைக்கலங்கும் போதே உள்ளுக்குள் உங்களுக்கு கருணாநிதி மேலே நல்ல எண்ணம் இல்லை. அதனால தான் நீங்கள் ராஜாஜிக்கு மட்டும் வச்சுட்டு கருணாநிதிக்கு கட் அவுட்டை வைக்கலை. ஸ்டாலினுக்கு கட் அவுட் வைக்கலை, அவர் தகுதி இல்லாதவர், அவர் தான் டாஸ்மாக் வச்சு நடத்துகிறார் அப்படின்னு நீங்கள் உங்கள் எண்ணம் வந்து உங்களுடைய செயலை பிரதிபலிக்கிறது. அதனால் முதல் தடவையாக திருமாவளவனுக்கு நாங்கள் பாராட்டுதலை தெரிவிக்கிறோம். திருமாவளவன் எங்களுக்கு எதிரி அல்ல. நீங்கள் நல்லது செய்தால் உங்களுக்கு மாலை போடுவோம், நீங்கள் தவறு செய்தால் சுட்டி காட்டுவோம், விமர்சிப்போம். அதுதான் எங்கள் கடமை. இந்த விஷயத்தில் திருமாவளவனுக்கு நாங்கள் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். கருணாநிதிக்கு சிலுவைக்கு பதிலாக ராஜாஜியுடைய கட் அவுட்டை வச்சிங்கல்ல, கருணாநிதி கட் அவுட்டுக்கு பதிலாக மனமார்ந்த பாராட்டுக்கள். காரணம், நீங்கள் நடத்தியது மது ஒழிப்பு மாநாடு. அதில் வந்து கருணாநிதி கட் அவுட் வைப்பதற்கு அவருக்கு தகுதி அல்ல. ஸோ நீங்கள் நடத்துவது மது ஒழிப்பு மாநாடு. அந்த இடத்தில் வந்து கருணாநிதி கட் அவுட்டோ இல்லை stalin கட் அவுட்டோ வைப்பதற்கு தகுதி இல்லாதவர். காரணம், அவர் தான் டாஸ்மாக்கை வச்சுக்கிட்டு வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் திருமாவளவன் மாநாட்டிற்கு இந்த ஒரு விஷயத்தில் கருணாநிதி, stalin இவர்களுடைய கட் அவுட்டுகள் எதையும் வைக்காமல் ராஜாஜி கட் அவுட்டை வச்சது அது உண்மையான ஒரு பற்றின் காரணமாக அவர் வைத்திருக்கிறார். இதே போல் நீங்கள் எல்லா ஜாதிக்கும் அப்பாற்பட்டவராக இருங்கள், எந்த ஜாதியையும் எந்த மதத்தையும் பிரித்து பேசாதீர்கள் அப்படிங்கிறதையும் திருமாவளவனுக்கு செய்தியாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்துக்கிட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்காங்க போலீஸ். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு 10 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. கோடிகள் கைமாறிச்சுன்னு ஆம்ஸ்ட்ராங் சைடில் சொல்கிறாங்க. காவல்துறை 10 லட்சம் செலவாயிடுச்சுங்க. ஆனால் அதில் சம்மந்தப்பட்ட அஞ்சலை இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 20 லட்சம் 30 லட்சம் அவங்க கணக்கில் வருதுன்னு ஒரு செய்தி வந்தது. அப்போ வெறும் 10 லட்சம் தானா? ஏன்னா கோடிகள் கணக்கில் எல்லாம் போயிட்டு இன்னைக்கு கூலிப்படை அதில் பெரிய ஆள் வச்சு தானே கூலிப்படை வந்து பணத்தை நிர்ணயிப்பான். சாதாரண ஆள்னா கொலை செய்கிறதுக்கு 5 லட்சம், விவிஐபின்னு அதுக்கு ரேட்டே தனியாச்சே, கோடியில் எல்லாம் போகும். அப்போ எப்படி 10 லட்சம்ங்கிறீங்க? சரி, எல்லாத்துக்கும் மேலே செல்வ பெருந்தகைக்கு இதில் தொடர்பு உண்டுன்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அதை பற்றி ஏன் காவல்துறை காதில் கூட போட்டுக்கல? அது ஒரு பெரிய கேள்வியாச்சு. அவங்க சொல்கிறாங்க. அதற்கு ஏற்றாறு போல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அஸ்வத்தமன் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் வழக்கறிஞர்னு தன்னை சொல்லிக்கிறார். இவரும் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக இருக்கிறார். உள்ளே இருக்கக்கூடிய நாகேந்திரன்கிறவர் அஸ்வத்தமனுடைய தந்தை. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அதை திட்டமிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க குடும்பம் கேட்குறபடி செல்வ பெருந்தகைக்கு இதில் இருக்காங்கிற நோக்கத்தில் நீங்கள் விசாரிச்சிங்களா? கோணத்தில் விசாரிச்சிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சிக்கு கூட்டணி கட்சி காங்கிரஸ், அந்த கூட்டணி காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக இருப்பவர் செல்வ பெருந்தகை. அந்த கூட்டணி கட்சி திமுகவின் கூட்டணி கட்சியின் தலைவரை காப்பாற்ற வேண்டும்ங்கிறதுக்காகவே செல்வ சரியாக விசாரிக்கலை, செல்வ பெருந்தகையை இதில் நீங்கள் சேர்க்கலை அப்படிங்கிறது தான் மக்களுக்கு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் சிறப்புலேருந்து அவ்வளவு ஆதாரத்தோடு சொல்கிறாங்க. அவர்கிட்டருந்து தான் எங்களுக்கு பல தடவை மிரட்டல் வந்ததுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் நான் ஆம்ஸ்ட்ராங் மனைவிக்கு சொல்கிறது, உடனடியாக நீங்கள் வந்து ஹைகோர்ட்டில் போட்டு சிபிஐக்கு விசாரணைக்கு இந்த வழக்கை கொண்டு போகணுன்னு கொண்டு போங்க. ஏன்னா இதில் வந்து குற்றம் வந்து உங்களுடைய குற்றச்சாட்டு திமுக கூட்டணி கட்சி மேலே இருக்குது, நடப்பது திமுக ஆட்சி. அதனால் அவர்கள் கையில் இருக்கும் காவல்துறை விசாரித்தால் இதில் நீதி கிடைக்காது. அதனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்பத்திற்கு நான் சொல்லுவது, உடனடியாக ஹைகோர்ட்டில் நீங்கள் மேண்டமஸ் போட்டு அடித்து நீங்கள் வந்து சிபிஐக்கு கொண்டு போங்க. உண்மையான குற்றவாளிகள் பிடிபடட்டும். உங்களுடைய சந்தேகம் நியாயமானதாக இருந்தால், உங்கள் சந்தேகம் உண்மையாக இருந்தால் உடனே சிபிஐ வந்து விசாரணை வந்து இது பண்ணி கண்டுபிடிக்கட்டும். நம்ம stalin கையில் ஆட்சி இருக்கும் வரை stalin கையில் இருக்கும் காவல்துறை இதில் நேர்மையாக விசாரணை நடத்துவார்கள் என்ற சந்தேகம் பலருக்கும் வருகிறது.